தினமும் திண்டாட்டம் தான். அண்ணன் சந்திரன் அவர்கள் சொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ரோடு சாலை ஆரம்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 4 ஆண்டுகள் ஆயிடுச்சு. 4 ஆண்டுகளாக 2 ஆண்டுகளாக இந்த ரயில்வே மேம்பாலம் வேலை நடந்துகிட்டு இருக்கு. இந்த ரயில்வே மேம்பாலம் ஏன் இன்னும் கிட்ட போய் அந்த இடத்துல வேலை நடக்கல அப்படின்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நீங்க நாங்கள் நிறைய மனுக்கள்லாம் போட்டோம், ஏன் இன்னும் இந்த வேலையை துரிதப்படுத்தி செய்யலை அப்படின்னு நம்ம கேட்கும்போது என்ன சொல்றாங்கனாக்கா, மத்திய அரசான இந்த ரயில்வே நிர்வாகம் வந்து இந்த மேம்பாலம் கட்டுறதுல வந்து சரியான வந்து வரைபடத்தை இவங்க வந்து கொடுக்கல, அதனால வந்து ஒப்புதல் கொடுக்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக 3 முறை இந்த இதை தள்ளி தள்ளி வச்சிருக்காங்க. இந்த மேம்பாலம் வேலை முடிஞ்சிச்சுன்னா கிட்டத்தட்ட ரோடு வேலை முடிஞ்சிச்சு. திருநெல்வேலியிலிருந்து இங்க வரைக்கும் கிட்டத்தட்ட 90% வேலை முடிஞ்சிச்சு. அப்போ இந்த 10% வந்து இந்த மேம்பாலம் தான். இந்த மேம்பாலத்தை விரைவாக முடிச்சாங்கனாக்கா இந்த சாலை வந்து திறக்கப்பட்டுரும், எல்லாரும் வந்து பழக்கத்துக்கு கொண்டு வந்துருவாங்க, மிக விரைவாக போவாங்க அப்படின்றது தான் இது. இது செஞ்சால் மக்களுக்கு நல்லது. இது நடக்குதா? இல்லை. எத்தனை முறை தான் மனு போட்டு மனு போட்டு நாங்கள் கேட்டு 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 இதுக்கு விளக்கங்கள் கேட்டு நீங்கள் பதில் சொல்லுவீங்க. நீங்கள் ஏன் சரி இந்த மாநில அரசு தான் செய்யலை, அந்த மத்திய அரசு ரயில்வே துறை இவங்க கொடுக்குற வரைபடம் சரியில்லைன்னு சொல்லுதுல, நீங்க முறைப்படி ஒரு வரைபடத்தை கொடுத்து இதைப்படி கட்டுறான்னு சொல்ல வேண்டியதானே? ஏன் செய்யலை அதை? ஏன்னா அவனுக்கு அக்கறை இல்லை, அவனும் செய்ய போறது கிடையாது. இந்த சாலை வர்றதுனால மிகப்பெரிய பாதிப்படையக்கூடியது யாருனாக்கா பொதுமக்கள். உண்மையாலுமே நம்ம பாவூர் சத்திரம் இந்த சாலையை ஒட்டிருக்கக்கூடிய பொதுமக்கள் நிச்சயமா வந்து பாதிப்புக்கு உள்ளாவாங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரு 4 வழி சாலையோ இல்லை 2 வழி சாலையை கட்டுறாங்கன்னா பண்ணும்போது அது பக்கவாட்டில் ஊர்கள் பக்கத்து ஊருக்கு அருகில் போகும்போது அணுகு சாலை இருக்கணும், அதாவது சர்வீஸ் ரோடு இருக்கணும். ஏன்னா இப்போ இந்த ரோட்டு ஓரத்தில் கடைகள் இருக்கு, வீடுகள் இருக்கு. அப்போ இந்த வீட்டில இருந்து வெளியில ஒருத்தன் வந்து ஒரு வண்டி எடுத்து வெளியே வராங்கன்னா வந்த உடனே நேரே 4 வழி சாலை போய் நிற்பான். அப்போ என்ன ஆகும், இது ஏற்கனவே அதிவிரைவு சாலை, வேகமாக போவான், போகும்போது வீட்டை விட்டு வெளியே வரும்போது அடிச்சு தூக்கிடுவான். இது நடக்க தான் போகுது. ஏன்னா இந்த மாதிரி வந்து அணுகு சாலை இல்லைன்னு சொல்லி நாங்களும் மனு கொடுத்தோம், வழக்கு தொடர்ந்து பார்த்தோம். ஆனால் என்ன சொல்லிச்சுன்னா, ஒரு சாலைக்கு வந்து அப்ரூவல் வாங்கி அனுமதி வாங்கி சாலையை ஆரம்பிச்சுட்டாங்கனாக்கா அந்த சாலை வேலை முடிஞ்சு 10 ஆண்டுகள் வரைக்கும் அதில் எந்த விதமான ஒரு மாற்றமும் கொண்டு வர முடியாது அப்படின்னு அரசு விதி சொல்லுது. ஏன்னா இவங்க வந்து எல்லாமே வந்து அரசு விதிமுறை எப்படி தான் நடக்குதுன்றதை நம்மள சொல்றாங்க, நம்மளும் நம்பிக்கணும். ஏன்னா அந்த மாற்றத்தை கொண்டு வர போறது கிடையாது. இதை பத்தி ஏதாவது ஒரு திமுக கவுன்சிலரோ இல்லை திமுக ஒரு வார்டு உறுப்பினரோ யாராவது ஏதாவது ஒரு இடத்துல பெட்டிஷன் கொடுத்து இந்த மாதிரி ரோடு போடுறதுனால என் வார்டை சேர்ந்த மக்களுக்கு இந்த இடத்துல வந்து உயிருக்கே ஆபத்தான சூழ்நிலை இருக்கு, நீங்க தயவு செஞ்சு அணுகு சாலை போடணும் அப்படின்னு சொல்லி யாராவது ஒருத்தர் கேட்கறாங்க பாருங்க, ஒருத்தனை கேட்க மாட்டான். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு வார்டு மெம்பருக்கும் ஒவ்வொரு பஞ்சாயத்துல பார்த்தீங்கன்னாக்கா, அது மற்ற பஞ்சாயத்து எப்படின்னு தெரியல, இந்த கூட்டம் நடக்கக்கூடிய பஞ்சாயத்து இருக்கு பார்த்தீங்களா, குலசேகரப்பட்டி பஞ்சாயத்து. இந்த பஞ்சாயத்துல ஒவ்வொரு வார்டு உறுப்பினருக்கும் கிட்டத்தட்ட ஒரு 9 பேருக்கு மாசம் 10,000 ரூபாய் இனாம் ஃப்ரீ. ஐயா சொல்லுவாங்களா தேவடாசுல ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீங்க மாதிரி இது இலவசம் 10,000. அதை கொடுத்தாச்சுன்னா வாயை அடைச்சிடலாம், யாரும் வாயை திறந்து கேட்க போறது கிடையாது.
அண்ணன் சந்திரபாபு சொன்ன மாதிரி முதல்ல வந்து நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய அரசியலை சரி பண்ணணும். இதை சரிப்படுத்தினா மட்டும்தான் நம்ம வந்து அடுத்து வந்து ஊரை சரிப்படுத்த முடியும், அடுத்து அந்த நாட்டை சரிப்படுத்த முடியும். இந்த பகுதியில் நடக்கக்கூடிய, இந்த பஞ்சாயத்தில் நடக்கக்கூடிய கேடுகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, நிறைய நடக்குது. இதை நாங்கள் ஒவ்வொன்றையும் ஆதாரப்பூர்வமாக எடுத்து எடுத்து வச்சிருக்கோம். ஒரு நாள் மொத்தமாக மக்களை திரட்டி வெடிச்சு நின்று மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டத்தை பண்ணுவோம், பஞ்சாயத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். அது கூடிய வரையும் நடக்க தான் போகுது. ஏன்னா யாருமே கேட்கல, யாருமே கேட்கலன்னு சொல்லி அநியாயத்துக்கு மேலே அநியாயம் நடந்துக்கிட்டே இருக்கு.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க.